இன்றைக்கி போகி, எல்லோரும் இந்த பொருட்கள்லாம் கொளுத்திருப்பாங்கல்ல, அந்த புகையில சூரியன் பார்க்கவே இன்றைக்கி ரொம்ப அழகாக இருக்குது. அதாவது நிலா இன்னும் கொஞ்சம் பிரைட்டாக இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அழகாக இருக்குது. இன்னும் புகை விலக விலக நல்லா வெயில் அடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நேற்றுலாம் மழை தூறிட்டே இருந்தது. இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன்னா, திருவொற்றியூரில் முந்தா நேற்று ஒரு பாப்பா வந்து மிஸ்ஸிங் சொல்லிவிட்டு சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே போட்டிருந்தாங்க. அப்புறம் நானும் சரின்னு எனக்கு நம்பிக்கையான ஒரு நண்பர் வந்து ஷேர் பண்ணியிருந்தா அப்படி. அப்புறம் மெசேஜில் சொன்னார், இது மாதிரி நிஷா ஷேர் பண்ணுப்பா நீ அப்படின்னு சொன்னால், சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஷேர் பண்ணேன். அப்புறம் என் இதுலேருந்து நிறைய பேர் ஷேர் பண்ணாங்க. அந்த மாதிரி எல்லாம் நேற்று ஒரே ஒரே நாளில் அடித்து பிடிச்சி அங்கேயும் இங்கேயும். ஏன்னா பதினாலு வயசு பொம்பளை பிள்ளைங்க, டியூஷன் போயிருக்க பிள்ளை, ஹிந்தி டியூஷனுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போனது பிள்ளையே காணாமா. அப்படின்னா எப்படி இருக்கும்? ஆறரை மணிக்கு போன பிள்ளை ஒம்பது மணி ஆகி வரலை. போய் அங்கேயே கேட்டால் என் உங்கள் பொண்ணு இன்றைக்கி வரவே இல்லைன்றாங்க. போடுறாங்க, ஆடுறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. கடைசி கட்டமாக சோஷியல் மீடியாவில் போட்டால் ஏதாவது ஒரு ரிலீஃப் கிடைக்கும்னு சொல்லிட்டு அவங்க அப்பா போடுறாரு. அவரோட ஃபோன் நம்பரு, அவங்க மனைவியோட ஃபோன் நம்பரு, பிள்ளைகளுக்கு பிள்ளையோட ஃபோட்டோ எல்லாம் போட்டு, ஏன்னா ஏதாவது ஒன்று எப்படி இந்த இந்த இடத்துல பொண்ணுங்கள்லாம் எதுவும் தெரியாதுல்ல. ஸோ ஃபோட்டோ போட்டோன்னா கொஞ்சம் இதாகும்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவே போடுறாரு. போட்டு நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகுது. முடிஞ்சளவு எல்லாருமே பார்க்குறாங்க, வைக்கிறாங்க. உடனே கமிஷனர் கூப்பிட்டு அவங்கள்ட்ட பேசுகிறாங்க, என்னாச்சு பிள்ளை எங்கே போச்சு, ஏது போச்சு, உங்களுக்கு இல்லை ஏதாவது சண்டையா, பிள்ளைய நீங்கள் ஏதாவது சொன்னீங்களா? இல்லை எதுவுமே இல்லை. சாயந்தரம் சாப்பிட்டா, சாப்பாடு கேட்டால் சாப்பிட்டா, சாப்பிட்டு இந்த மாதிரி டியூஷன் ஹிந்தி டியூஷன் போயிட்டு வரேம்மான்னு சொல்லிட்டு போன பிள்ளை தான், ஜீன்ஸ் பேண்ட்டும் டிஷர்ட்டும் போட்டிருந்தா அப்படி இப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. அவங்க அப்பாட்ட கேட்டால் அவங்க அப்பாவும் அதான் சொல்கிறாரு, இல்லை எதுவுமே பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிற அப்படி. அப்புறம் நம்பர்லாம் ஓப்பனாகவே போடுறாங்க சோஷியல் மீடியாவில். இது பண்ணுது. முந்தா நேற்று நைட்டு ஃபுல்லாக கேட்குறாங்க, நேற்று பிள்ளை தேடுறாங்க. விடிய காலையில் இந்த மாதிரி ஒரு நைட்டு வந்து ஒரு மெசேஜ் எனக்கெல்லாம் வருது. ஆதின்னு சொல்லிட்டு அவர் போடுறாரு, நிஷா பாப்பா கிடச்சிட்டா, எங்கே கிடச்சா? நான் சொன்னேன், என்ன என்னண்ணா எதுவும் பிரச்சனைலாம் எதுவும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைம்மா நல்லா தான் இருக்கலாம், மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டில் பிள்ளைய வந்து பார்த்து ஐடென்டிஃபை பண்ணி கூட்டியாந்துருக்காங்க. ஆனால் பரவாயில்லம்மா, எல்லாருமே இறங்கி வேலை செஞ்சுருக்காங்க, போலீஸாக இருக்கட்டும், கவர்மெண்ட்டில் இருக்கட்டும், குழந்தைகள் வாரியம், அப்புறம் பெண்கள் மகளிர் இது அவங்க எல்லாருமே இறங்கி வேலை செஞ்சுருக்காங்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்னால், நான் ரீசன் கேட்டேன். அப்புறம் தெரியலம்மா நம்மளுக்கு. சரி ஓகே, நான் பிள்ளை கிடச்சிருச்சுல, பிரச்சனை எதுவும் இல்லைல்ல, பிள்ளைக்கு எந்த பாதிப்பும் இல்லைல்ல, விடுங்க அப்படின்னு சொன்னால். அப்போது அப்போ அவரே சொன்னார், அந்த கண்டென்ட் வந்து அதுவே டெலீட் ஆகிடுமா, நீ ஒன்றும் பண்ண தேவையில்லை. சரி நான் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அது வந்து அவங்களே போட்டதால், அதாவது பிள்ளையோட அப்பாவே போட்டு ஷேர் பண்ண சொல்லதால் அவங்க அதை ரிமூவ் பண்ணும்போது நம்மளுக்கு ரிமூவ் ஆகிடுமா அது, ஸோ அப்படின்னு சொல்லி. ஆனால் ஒரு சில பேர் என்ன பண்ணியிருக்காங்க, அதை இன்னமும் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி பிள்ளைய காணோம், பிள்ளைய காணோம், பிள்ளைய காணோன்னு. அது இல்லாமல் இருக்கிற நம்ம அந்த நம்பருக்கு கால் பண்ணி, என்ன உங்கள் பொண்ணு பிள்ளை கிடச்சிச்சா, பிள்ளை ஏன் போச்சு, எதுக்காக போச்சு, அதுக்கு மேலே ஒரு ஒரு எச்ச மீடியான்னு ஒரு ரெண்டு இருக்குது, தேவையில்லாதவங்களை கூப்பிட்டு வச்சு உட்காந்து வீடியோ எடுப்பாங்க. என்ன பண்ணி என்னமோ அவன் பெரிய உலக சாதனை பண்ண மாதிரி உட்கார வச்சு இன்டர்வியூ எடுப்பாங்க. இவங்க ரெண்டு சேனலுமே ஃபோன் பண்ணி நீங்கள் சேனலுக்கு வந்து இன்டர்வியூ கொடுக்குறீங்க. ஏங்க பிள்ளை பதிமூணு பதிமூணு வயசு பிள்ளை, நம்ம பிள்ளை உயிரோடு கிடைக்குமா கிடைக்காதான்னு பயந்து இன்றைக்கி கிடைக்குமா நாளைக்கு கிடைக்குமா, ஐயோ இங்கே இருக்குன்னு சொல்லலாம். அந்த பிள்ளை தொலைஞ்சதுலேருந்து கிடக்க கிடைக்கக்குள்ளே ஆறு பாடி ஐடென்டி இது கண்டுபிடிக்குது. ஆறு பாடியை வந்து அவங்க பார்க்க சொல்ல எப்படி இருந்திருக்கும் அது பெற்ற தாய்க்கு. என் பிள்ளைய காணா ஒரு இடத்துல போய் ஒரு பணத்தை காட்டி இது உங்கள் பொண்ணான்னு பாருங்கங்கிறாங்க. எப்படி இருந்திருக்கும் அவங்களோட மனநிலைமை, எப்படி இருந்திருக்கும்? ஆயிரம் நடந்திருக்கட்டும், அந்த பிள்ளை தப்பே பண்ணி வீட்டை விட்டு போயிருந்திருக்கட்டும். ஆனால் அந்த இடத்துல ஒரு தாயை போய் நிற்க வச்சுக்கிட்டு இந்த பணம் உங்கள் பொண்ணான்னு பாருங்கன்னா நம்மளுக்கு ஐயோ போன பிள்ளை வீடு வந்துருந்தா ஒரு பாடியை காட்டுறாங்களேன்னு எப்படி மனநிலைமை இருந்திருக்கும். அந்த இதுலேருந்து அவங்க வெளியே வந்து சரி ஏதோ ஒன்று அவங்க வீட்டில் நடந்திருக்கு, அந்த பிள்ளை வெளியே போச்சு. அவங்க அதுலேருந்து அவங்க இது இருக்கக்குள்ள நீ ஃபோன் பண்ணி இன்டர்வியூ கொடுக்குறியா? ஆமாம், ஓப்பனாகவே அவங்க அப்பா சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி இந்த சேனல் இந்த சேனலை ஃபோன் பண்ணி இன்டர்வியூ கொடுங்க, உங்கள் பொண்ணு கிடச்சிட்டாங்களான்னு, போலீ இது போலீஸ் உங்களுக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க, மீடியா எவ்வளோ சப்போர்ட் பண்ணுச்சுன்னு நீங்கள் சொல்லுங்கள் வைங்க. ஆனால் இந்த ரெண்டு சேனலுமே இப்படி ஒரு பிள்ளை தொலைஞ்சு போனதை பற்றி எதுவுமே போடலை. ஒரு சின்ன ஒரு ஒரு போஸ்ட்டாக கூட போட்டிருக்கலாம், அதெல்லாம் பண்ணலை. அந்த பிள்ளை கிடச்ச விட்டு அதை கண்டென்ட்டாக எடுத்து இப்போ அவனை கொண்டு போய் இன்டர்வியூ எடுக்கணும். அவங்களுக்கு என்ன இன்டர்வியூ எடுத்து இதை கண்டுபிடிக்க. இதில் வேறு நான் போன வாரத்தில் நாங்கள் ஒரு பையனை தேடிக்கிட்டு இருக்கோம், உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராக இருந்தால் நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் கூட எந்த பையனாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா அந்த இடையில ஒருத்தன் இப்படி தலையாட்டிக்கிட்டு இப்படி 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 ஒரு ரீல்ஸ் ஒன்று பண்ணேன் பாருங்க, நல்லா ஓணாங்குஞ்சு மாதிரி இருந்துக்கிட்டு அவரை தேடிக்கிட்டு இருக்காங்களாம். அவளை பிரபலப்படுத்தி விடு. என்னங்கடா அவன் ஸ்கூல் படிக்கிற பையன் மாதிரி இருக்கான். அதுகளே தருதலைங்க ரீல்ஸுன்ற பேரில் வீணாக போய்க்கிட்டு இவங்க கூட்டி அந்த இன்டர்வியூ பண்ணி இன்னும் கொஞ்சம் இது பண்ண. இன்னொருத்தர் இப்போ ஒரு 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 வாரமாக கோபி நீ என்ன செய்கிற, ராமுன்னு ஒருத்தர் மளிகை கடையில் உட்காந்துக்கிட்டு ஒரு வயசானவர், அவரை இது பண்ணி அவரை பார்த்தா அதுக்குள்ளேயும் தேடி போயிட்டாங்கப்பா. எப்படி தான் கண்டுபிடிக்கிறாங்க இவங்க, எப்படி தான் இது போய் கண்டுபிடிச்சி அவரை உட்காந்து வீடியோ எடுத்து இன்டர்வியூ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் இங்கே என்ன நடந்தாலும் மீடியாவை பொறுத்த வரைக்கும் அதில் இந்த ரெண்டு சேனலு பர்டிகுலராக இவங்க அதை கண்டென்ட்டாக இருந்தால் பார்க்குறாங்களே தவிர அந்த அவங்களோட ஃபீலிங்ஸ் எல்லாம் யாரும் பார்த்துக்கிறல. அதை போய் ஏன் இப்படி ஆச்சு ஏதாச்சும் நோண்ட தான் செய்கிறாங்களே. விடுங்க பரவாயில்ல, ஒன்றும் இல்லை. ஆமாம் அந்த பிள்ளையோட ஃபோட்டோ ஸ்ப்ரெட் ஆகுதா, ஒரு வீடியோ போட்டு இந்த மாதிரி நடந்திருக்கு, இந்த மாதிரி இருக்குது, அதெல்லாம் தயவு செஞ்சு யாரும் அந்த பிள்ளை கிடச்சிட்டா யாரும் நீங்கள் ஃபோட்டோ வந்து பகிர வேணாம் அப்படி நீங்கள் சொல்லிட்டேன்னா நீ ஒரு நல்ல சேனல் வச்சுருக்கவன் ஒரு நாலு பேருக்கு நல்லது பண்ணுறேன்னு. நீ தான் இந்த இவனை தேடிக்கிட்டு தெரிய, அந்த மண்டையை மண்டையை இப்படி இப்படி வீடியோ எடுக்கிறானே ஒருத்தன், அவனை தேடிக்கிட்டு தெரிய, நீ ஏன் எடுப்ப? ஆ தயவு செஞ்சு உண்மைத்தன்மையை தெரிஞ்சுக்கிட்டு அது மாதிரி நடந்துருச்சா ஓகே, ஓ அவ்வளோதான், அப்படியே குழந்தை கிடச்சிருச்சு, இனிமேல் அது அவங்க பிரச்சனை. அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, இன்னும் போலீஸ் இருக்காங்க, ஏன் போணுச்சு வந்துச்சுன்னு கேட்க போகிறாங்க, வைக்க போகிறாங்க. கிடச்சிருச்சா நம்மளால் முடிஞ்ச ஒரு ஷேர் பண்ணோமா, ஓகே என் பிள்ளை கிடச்சிருச்சு. ஏன்னா நம்ம பிள்ளைய நம்ம அந்த இடத்துல தான் வச்சு பார்க்கணும். கிடச்சிருச்சா நல்லது போ அப்படின்னு. அதை விட்டு விட்டு நீ போன பண்ணிட்டு ஏன் போன, எதுக்கு போன, ஏன் போணுச்சு உங்கள் பொண்ணு, யாரையாவது யாரு கூடயாவது போயிருச்சா, யாரு கூடயாவது வந்துருச்சான்னு என்னென்ன கேள்வி என்னென்ன இது, மக்கள் திருந்தவே மாட்டாங்க.